மின் சய்யாத்தி அமாலினா மை யஹதில்லாஹு ஃபலா முஸில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். பிஷ்ஷல்லி சத்ரி வஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி. கடந்த அமர்வில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஒரு எட்டு அடையாளங்கள், கியாமத் நாளுடைய பத்து அடையாளங்களில் எட்டு அடையாளங்கள் பற்றி ஒரு சுருக்கம் ப்ளஸ் அது விரிவு ரெண்டும் கலந்த ஒரு பதிவாக பார்த்தோம். இப்போ மீதி இருக்கக்கூடிய ரெண்டு அடையாளங்கள் பார்த்திங்கன்னா, ஒன்பதாவது அடையாளம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, யமன் நாட்டிலிருந்து அதன் பகுதியிலிருந்து கடைக்கோடியிலிருந்து ஒரு நெருப்பு கிளம்பி மக்களை வாகனங்களை ஏறி பயணம் புறப்படச் செய்யும். அந்த நெருப்பு வந்து மக்களை மஹஷரை நோக்கி புறப்பட செய்யும். முஸ்லீமில் ஹதீஸு, அந்த ஹுதைஃபத்துல் யமானுடைய அவங்களுடைய மகன் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அது. அதில் பார்த்தீங்கன்னா மஹஷரை நோக்கி யமனிலிருந்து ஒரு நெருப்பு புறப்பட செய்யும் அப்படின்ட்டு. இந்த நெருப்பை வந்து பார்த்திங்கன்னா இது கடைசி அடையாளம். அது மக்கள் வந்து அப்படியே மக்களோடவே அது ட்ராவல் பண்ணும். கொஞ்சம் தூரம் நவுருவாங்க, அந்த நெருப்பு வந்து ம அப்படியே அந்த நெருப்பை வந்து மக்களை வந்து மனிதர்களை நவுத்தி நவுத்தி கொண்டு போய் மஹஷரில் கொண்டு போய் விட்டுரும். இந்த ஹதீஸில் என்ன இருக்குது, மஹஷரில் கொண்டு போய் அந்த நெருப்பு வந்து மக்களை கொண்டு போய் நி நிப்பாட்டிரும் அப்படின்ட்டு. இது மறுமை நாளுடைய அந்த அடையாளங்கள் பற்றி அந்த புத்தகம் வந்து எல்லாம் எழுதுறாங்க இல்லையா, கியாமத் நாளினுடைய அடையாளங்கள் அப்படின்ட்டு. அதில் இப்படி தான் அது எழுதியிருப்பாங்க. நீங்கள் நெட்டில் போய் அடித்து பார்த்தீங்கன்னா கூட இந்த மறுமை நாளுடைய இந்த நெருப்பு, இந்த யமன்லேருந்து புறப்படுற நெருப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் புறப்படும் அப்படின்ட்டு. இந்த ஒரு அடையாளத்தை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வேறு பதிவுகளில் வந்து இதை பற்றி அதிகமாக நான் டீட்டெயில் பேசலை. இது சும்மா அந்த இடத்துல அப்படி கடந்து தான் போயிருப்போம். விரிவாக வந்து பிராணியை பற்றியும் தஜ்ஜாலை பற்றியும் யாஜூஜ் மாஜூஜை பற்றியும் தான் நம்ம அதிகமாக பேசியிருப்போம். யமனுடைய நெருப்பை பற்றி பேசலை. இது கடைசிங்கிறதுனால இது இதுலேயே அது இந்த சாப்டர் எல்லாமே முடிச்சிடலாம். லைட்டாக அந்த இடத்துல சொல்லியிருப்போம், இது மஹஷரை குறிக்காது, திரட்டும் அப்படின்னா அது என்ன அர்த்தம் அப்படின்னா, மறுமை, அதாவது மறுமை நாள் ரொம்ப நெருக்கத்தில் வந்துருச்சு, இனி அடுத்த ஒரு வரலாற்று நிகழ்வுன்னு பார்த்தோம்னா கியாமத் நாள் தான். இப்போ யமன்லேருந்து நெருப்பு வந்துருச்சு, அது கிளம்பிருச்சு அப்படின்னா அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒன்றும் மனிதகுல வாழ்க்கை இனிமே வந்து அது இருக்காது. அடுத்தது விசாரணை நாள் தான். அந்த அளவுக்கு நெருக்கமான நிகழ்வு இது. இப்போ இது நடந்துருச்சுன்னா அடுத்து அது அதுக்கு அடுத்து வந்து உலகத்துடைய டெவலப்மெண்ட்டு வளர்ச்சியை வந்து நீங்கள் வந்து எதிர்பார்க்காதீங்க, அடுத்து வந்து மறுமை நாள் தான் முடிவு பண்ணிக்கிங்க அப்படிங்கிறது மாதிரி. இது வந்து போன வருஷம்தான் இது நடந்திருக்கு, இந்த யமனுடைய அந்த இந்த முன்னறிவிப்பு.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த முன்னறிவிப்பு வந்து நல்லா டீட்டெயிலாக விளங்கிக்கணும் நம்ம. ஃபஸ்ட்டு விஷயம், மஹஷருங்கிறது எப்படி நடக்கும்னு குரான் வந்து பேசுது. முப்பத்தொம்பது அத்தியாயத்தில் அறுபத்தெட்டாம் வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், மேலும் அந்நாளில் சூர் ஊதப்படும், அப்போது வானங்களிலும் பூமியில் உள்ள அனைவரும் மடிந்து வீழ்ந்து விடுவார்கள். இப்போ வானம் பூமியில் இருக்கிற எல்லாருமே செத்துருவாங்க, ஒரே சூர் தான், எல்லாரும் முடிஞ்சாங்க. ஆனால் அல்லாஹ் யாரை உயிரோடன் விட்டு வைக்க நாடியிருந்தானோ அவர்களை தவிர சில மலக்குமார்கள், அர்ஷை சுமப்பவர்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லது சில இறை தூதர்கள், எக்ஸெப்ஷன் இருக்கலாம். பின்னர் மற்றொரு சூர் ஊதப்படும், அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு சூர் ஊதப்படும். உடனே அனைவரும் எழுந்து பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். அப்போ வந்து இன்னொரு சூர் ஊதப்பட்டோடனே எழுந்து நிற்கிறது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தொம்பது அத்தியாயத்தில் அறுபத்தெட்டு நான் சொல்கிறது குரான்ல எல்லாம் பேசுகிறேன். இது எப்படி வந்து உலக அழிவு, பூமியுடைய கடைசி நாளும் பூமி அடுத்த மறுமையுடைய முதல் நாளை பற்றிய பேசக்கூடிய வசனம் இது. அதே பதினாலாவது அத்தியாயத்தில் நாற்பத்தெட்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், இது எப்படி இருக்கும் அப்படின்னா, இந்த ரெண்டு சூருக்கு மத்தியில் என்ன நடக்கும் அப்படின்னா, அந்த நாளில் இந்த பூமி வேறு பூமியாகவும் இந்த வானங்கள் வேறு வானங்களாகவும் மாற்றப்பட்டுவிடும். அப்போது இந்த பூமி இருக்காது. இந்த பூமி எப்படி இருக்கும்? இதில் மரம், செடி, கொடி, நீர், காற்று, மலை, கடல் இதெல்லாம் இருக்குது. அந்த பூமி எப்படி இருக்கும்? மஹஷருது ஒரே சமவெளியாக இருக்கும். அது எல்லாருமே கேள்விப்பட்ட விஷயம். அதில் வந்து எந்த ஒரு மேடு பள்ளமும் இருக்காது, எந்த ஒரு நிழலும் இருக்காது, எந்த குகையும் இருக்காது, அரிசுடைய நிழலை தவிர வேறு எந்த நிழலும் இருக்காது. அப்போ இந்த பூமி மாற்றப்படும். இப்போ தான் மறுமையில் எழுப்பி நிற்கா நிப்பாட்டப்படுவாங்க. இந்த நாள் தான் என்ன? மஹஷருடைய நாள், இதுதான் நாள். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், அடக்கியாலும் ஏக இறைவனாகிய அல்லாவின் திருமுன்னர் ஒளிவு மறைவின்றி எல்லோரும் வந்து சேருவார்கள். இது பதினாலு நாற்பத்தெட்டில். அப்போ மஹஷர் எப்படி இருக்கும்னு குரான் தெளிவாக சொல்லுது. ஆனால் இந்த ஹதீஸில் என்ன சொல்லுது? ஒரு நெருப்பு ஃபாலோ பண்ணிகிட்டே போவோம், அப்படியே ஓரமாக ஓரம் கட்டி ஒரு இடத்துல கட்டம் கட்டப்படுவாங்க, அந்த கார்னரில் போனால் அங்கே மஹஷர் அதுதாங்கிறேன். அப்போ அது எப்படி இந்த பூமியே அழிக்கப்படும் இருக்கு. அப்போ மஹஷர் அது கிடையாதுங்கிறது திட்டவட்டமாக புரியுதா இல்லையா? அப்போ அது எதுக்காக ரசூலா அதை மஹஷர்னு பயன்படுத்தினாங்க அப்படின்னா, வரலாற்றுடைய கடைசி நிகழ்வுகளாக அது அமையும். அது வந்து இந்த ஈவெண்ட்ஸ் வந்து லாஸ்ட்டு கிளைமேக்ஸில் அது அமையும்ன்றது. இந்த நெருப்பை பற்றி இன்னும் நிறைய ஹதீஸ்கள் நம்ம பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு ஒரு ஹதீஸ் சொல்கிறேன். புகாரியில் நபிஸ்லாம் சொல்கிறாங்க, மறுமை நாள் ஏற்படுவதற்கு சற்று முன், கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, மறுமைக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி மக்கள் மூன்று பிரிவாக ஒன்று திரட்டப்படுவார்கள். முதல் பிரிவினர் அச்சத்துடனும் ஆர்வத்துடனும் செல்வார்கள். இரண்டாவது பிரிவினர் ஒரே ஒட்டகத்தின் மீது இரண்டு இரண்டு பேராக, மூன்று மூன்று பேராக, நான்கு நான்கு பேராக பத்து பேர் வரை செல்வார்கள் அப்படின்னு. டபுள்ஸு, ட்ரிபிள்ஸு அல்லது ஒரு எஸ்யூவியில் அதில் இந்த மாதிரி மல்டிபிள் இதில் ட்ராவல் பண்ணி போவாங்க. அவர்களே அவர்களில் எஞ்சியவர்களே மூன்றாவது பிரிவினர். அவர்களை பூமியில் ஏற்படும் ஒரு தீ ஒன்று திரட்டும். அவர்கள் மதிய ஓய்வெடுக்கும் போதும் இரவில் ஓய்வெடுக்கும் போதும் காலை நேரத்தை அடையும் போதும் மாலை நேரத்தை அடையும் போதும் எல்லா நேரங்களிலும் அந்த தீ அவர்களுடனே இருக்கும். அப்போ ஒரு நெருப்பு வந்து மனிதர்களை வந்து நவுத்தி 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 கொண்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இதிலிருந்து என்ன புரியுது? ஒரு தீ ஒரு மனிதர்களை எப்படி நவுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நீங்கள் பலஸ்தீன இந்த இது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கடந்த ஒரு வருஷமாக, கடந்த அக்டோபர் ஏழுலேருந்து இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து அந்த இந்த ஒரு காசாவில் ஒரு பகுதியில் பாம்பு போட்டாங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நார்த்து காசாவை காலி பண்ணாங்க. அதுக்கப்புறம் கான்யூனிஸ்ன்னாங்க, அதுக்கப்புறம் வெஸ்ட்டு காசான்னாங்க, அப்புறம் ரஃபான்னாங்க. அப்புறம் அப்படியே எப்படி ஓரம் கட்டுறதுன்னு அந்த நெருப்பு எப்படி வந்து அவங்க பகலில் உட்காந்தா நெருப்பு அவங்களோட தான் இருந்துச்சு, மத்தியானம் உட்காந்தா மத்தியானமும் நெருப்பு அவங்களோட தான் இருந்துச்சு. அப்போ நெருப்போடவே ட்ராவல் பண்ணுறதுன்னா என்னென்னா, இது வந்து போருக்கான நெருப்பு, புரியுதுங்களா? இந்த தீப்பந்தங்கள் எதற்கானதுன்னு, இதெல்லாம் காட்டு தீ கிடையாது, இதெல்லாம் போருக்கானது அப்படிங்கிறது இது வந்து நம்ம எளிதாக புரிஞ்சிக்க முடியும். இப்போ இந்த இடத்துல மறுபடியும் அந்த முன்னறிவிப்புக்கு வருவோம். அப்போ யமனில் வந்து கெ ஒரு நெருப்பு கிளம்பி வரும், அது மஹஷரை நோக்கி புறப்படுங்கிற போது இந்த இடத்துல ரசூல்லா இன்னொரு கூடுதல் தகவல் சொல்கிறாங்க பாருங்க. அதன் பகுதியிலிருந்து, அதன் அப்படிங்கிற ஒரு பகுதியிலிருந்து யமன்லேருந்து கிறப்பு புறப்படுன்றேன். ரசூல்லா மொட்டையாக யமன்லேருந்து புறப்படுன்னு சொல்லியிருக்கலாம், அல்லது யமனுடைய தலைநகரமான சனாலிருந்துன்னு சொல்லியிருக்கலாம். அதனுன்னு குறிப்பிடும். அதுக்கப்புறம் நானும் சர்ச் பண்ணேன், இது எதுக்கு ரசூலா அதனுன்னு பயன்படுத்துகிறாங்க, அதனுக்கு ஏதோ ஒரு மீனிங் இருக்கும்ல, அதன் அதன் அதன். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, அதன்னா அது அதன் அதுடைய அப்படின்ட்டு. யமன்ல அதனுங்கிற ஒரு ரீஜன்லேருந்து நெருப்புக்கு புறப்படும் அப்படிங்கிறது தான் அந்த ஊர் பேர் தான் ரசூலா சொல்கிறாங்க. யமனிலிருந்து மொட்டையாக நெருப்புன்னு சொல்லாமல் அதனுங்கிற அந்த பகுதி, அது இங்கிலீஷில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏடன் அப்படிங்கிறது தான் அந்த இடம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சனா தான் தலைநகரமாக இருந்திருக்கு. அந்த காலத்திலிருந்தே புகாரில் ஹதீஸ்களில் பார்த்தீங்கனாலும் தெரியும், யமனுடைய அந்த ஆப்ரஹா வந்து கூட பார்த்தீங்கன்னா அவனும் சன்னாலேருந்து தான் வருவான். அந்த ஒரு காபாவை இடிக்கிறதுக்கு ஒரு படை வரும் இல்லையா, அவனும் வந்து யமன் நாட்டை சேர்ந்தவன் தான். அவனும் அங்கே ஒரு ப சர்ச்சு கட்டி அவன் இது பண்ணிகிட்டு இருப்பான். அதே மாதிரி ஹதீஸ்கள் வரும் பாருங்க, ஏன்னா சனாலிருந்து ஹலரமௌத் வரை ஒரு பெண் வந்து பயம் இல்லாமல் நடப்பா. அப்போ யமன்னாலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சனா தான் குறிப்பிட்டுட்டு இருந்தாங்க. அவ திடீர்னு வந்து இந்த இடத்துல வந்து யமனை வந்து சனாவை கழட்டி விட்டுட்டு ரசூலா வந்து அதனை ஏன் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஹூத்திஸுடைய அந்த ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த கிளர்ச்சி வந்து ஸ்டார்ட் ஆகி கவர்மெண்ட்டுக்கும் அவங்களுக்குமான அந்த கான்ஃப்ளிக்ட் வந்து பெரிய லெவலில் வந்து கவர்மெண்ட் வந்து அவர் வெளியேறாரு. எப்படி பங்களாதேஷில் இப்போ ஆட்சியாளர் ஷேக் ஹசீனா இருக்க முடியாமல் அவங்க வெளியேறாங்களோ அது மாதிரி அவர் வெளியேறாரு. அப்போ வெளியேறும்போது சனா தான் தலைநகரமாக இருக்குது. இவரை ஓரம் கட்டி வெளியேற்றும் போது கண்டு போய் அவர் கடைசி அந்த இடத்துல கார்னர் ஆகிறார். எங்கே அந்த ஏடனுங்கிற அந்த இடத்துல போய் அவர் தஞ்சம் புகுறாரு. அது கடலோர பகுதி அது. அப்போ அந்த ஏடனை வந்து அவர் தலைநகராக டிக்ளேர் பண்ணுறாரு.
அப்போ ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் அந்த ஈவெண்ட் வந்து நடக்குது. இப்போ அட் ப்ரெசென்ட் வந்து ஹூத்திஸுடைய கட்டுப்பாட்டில் தான் அது இருக்குது. அவர் அங்கேருந்தும் எஸ்கேப் ஆகி சவுதி போயிட்டார். ஃபஸ்ட்டு இங்கே வராரு, அது தலைநகரம் இல்லைன்றாரு. சனாவை அவங்க கைப்பற்றின உடனே சனா இனிமேல் தலைநகரம் கிடையாதுங்கிறார். யார்? யமனுடைய ஆட்சியாளர். அதுக்கப்புறம் இவங்க ஏடனுக்கு வந்த உடனே இப்போ என்ன பண்ணிட்டார், டோட்டலாக ஊரை விட்டு அவர் ஓடி ஓடி போயிட்டார். இப்போ ஏடன் வந்து இவங்க கையில் தான் இருந்துச்சு. இது வரைக்கும் அங்கேருந்து எந்த நெருப்பும் வந்து புறப்பட்டது கிடையாது. அங்கே தான் நெருப்பு வந்து உளுந்துச்சு. சவுதியிலேருந்து வந்து அட்டாக் பண்ணுவாங்க, இவங்க தான் பாதிக்கப்படுவாங்க, இவங்க அடி வாங்கி தான் பழக்கம். இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ ரெட் சீல இப்போ நடக்கிற தாக்குதல் இருக்குல்ல, அந்த நெருப்பெல்லாம் இங்கே இருந்தால் இப்போ கிளம்பிட்டு இருக்கு. எது? ஏடன்லேருந்து தான் இப்போ நெருப்பு போயிட்டுருக்கு. ஏன் அப்படின்னு அங்கேருந்து போகுதுன்னா, அந்த இடம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக மோஸ்ட் இம்பார்ட்டண்ட்டு. அதுதான் வந்து அந்த கடலுடைய அந்த ஓரம் இருக்குல்ல, இப்படி இந்த யமனுடைய அந்த ரெட் சீவுடைய அந்த கண்ட்ரோல் இருக்குல்ல, அது போட்டிருக்கக்கூடிய ஊர் ப்ளஸ்ஸு தலைநகரம் ப்ளஸ்ஸு அங்கே மலை இருக்குது. அந்த ஹில்லிலிருந்து தான் அவங்க அட்டாக் பண்ணுறாங்க. அப்போ யமனுடைய அதன் பகுதியிலிருந்து ஒரு நெருப்பு புறப்படும் அப்படிங்கிற பட்சத்தில் இதுதான் வரலாற்றில் முதல் முறையாக இப்போ தான் அதன் வந்து ஹெட் குவார்ட்டர்ஸாக வந்திருக்கு. இப்போ தான் அங்கேருந்து வந்து இப்போ இராணுவ தலைமுகமும் செயல்படுது. இராணுவம் அந்த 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 அட்டாக்கும் அங்கேருந்து நடக்குது. நிறைய நீங்கள் யூடியூப்பில் இங்கிலீஷில் டாக்குமெண்ட்டெல்லாம் எடுத்து பாருங்கள். இப்போ ரீசெண்டாக அந்த வெஸ்டர்ன் மீடியாவுடைய நியூஸ்லாம் எடுத்து பாருங்கள். ஹூத்திஸ் எங்கேருந்து அட்டாக் பண்ணுறாங்க அப்படின்னா அதன்லேருந்து தான் அந்த மிசைல் வந்து இவங்க ட்ரோன் அட்டாக்கு, மிசைல் அட்டாக்கு, நெருப்பு இப்போ தான் இவங்க கைக்கு வந்திருக்கு. இப்போ தான் இவங்க கையில் வந்து வெளியிலேருந்து இவங்க நெருப்பு வீசுகிற அளவுக்கு இவங்களுக்கு கெப்பாசிட்டி வந்திருக்கிறதே இப்போ தான் வந்திருக்கு. இப்போ இந்த நேரத்தில் இவங்களுக்கு இருக்குது. அப்போ இது கரெக்டாக மேட்ச் ஆகுதா? அப்போ ஏன் ரசூலா வந்து அதனுங்கிற அந்த ஊரை வந்து பயன்படுத்துகிறாங்க பேர் அப்படிங்கிற பார்க்கும்போது இது வந்து இதுதான் இப்போ நடந்திருக்கு. இது கடைசி ஈவெண்ட்டாக பார்க்க முடியுது. மறுமை நாளுடைய ஈவெண்ட்ஸ்லேயே இது வந்து லாஸ்ட்டான ஒரு ஈவெண்ட்டாக நம்ம பார்க்க முடியுது. இப்போ கப்பல்கள் எல்லாமே பிளாக்கேடு பண்ணுறோம். இப்போ அந்த அந்த வழியாக போகிறதுக்கு இப்போ அமெரிக்காவே பயப்படுது. அமெரிக்காவாக இருக்கட்டும், இஸ்ரேலாக இருக்கட்டும், எல்லாருமே அங்கே வந்து பயந்துட்டுருக்காங்க. அந்த பேக்டோர் டிப்ளமசி வழியாக சவுதி இந்த மாதிரியான நாடுகள் தான் என்ன பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய வந்து ட்ரக்ஸில் வந்து அவங்க து துபாயிலேருந்து ரிசீவ் பண்ணி, அவங்க போர்ட்லேருந்து ரிசீவ் பண்ணி ட்ரக் மூலமாக இஸ்ரேலுக்கு வந்து ஷிப்பிங் நடந்துகிட்ருக்குது. திருட்டுத்தனமாக இவங்க இஸ்லாமிய நாடுகள் தான், அதாவது முஸ்லீம் நாடுகள், இவங்க தான் வந்து இது பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ கடற்கரை, துறைமுகம் ப்ளஸ் ஒரு மலை, தலைநகரம், இந்த நாலும் சேர்ந்து இப்போ அமைஞ்சிருக்கு. இப்போ அவங்களுடைய மெயினான கோட்டையை எது மாறி இருக்கு, அதன் வந்து மாறி இருக்கு. அப்போது இதுதான் மறுமை நாளுடைய மிக முக்கியமான அடையாளம். இது கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் தான் இது இது வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு. ஸோ அப்போ நம்ம எவ்வளோ க்ளோஸாக வந்திருக்கோம் அப்படிங்கிறத நம்ம இதிலிருந்தும் நம்ம பார்த்துக்க முடியுது. இன்னும் இன்னும் ஆல்மோஸ்ட் சொல்லப்போனால் இனி மிஞ்சி இருக்கக்கூடிய ஒரே ரெண்டு அற்ப ரெண்டு அடையாளங்கள்னு எடுத்தா, ஒன்று ஃபிசிக்கல் ஃபார்மில் தஜ்ஜாலு, இன்னொன்று ஈசா நபி.
மீதி எல்லாமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிளைமேக்ஸை நோக்கி நொறுங்கிட்டு இருக்கு. மீதி எல்லாமே ஒரே நேரத்தில் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மூன்று பூகம்பங்களாக இருக்கட்டும், இப்போ இது எல்லாமே வந்து டக்கு டக்குன்னு நடந்துடும். அப்போ இந்த இந்த ஈவெண்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப நெருக்கத்தில் நாம் இருக்கிறோம். எது? ஈசா நபியுடைய அந்த பத்தாவது அடையாளம் எது? ஈசா அலைஹிஸ்ஸலாம். இப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் எப்போ வெளிப்படுவாங்க அப்படின்னா, இஸ்ரேல் தன்னுடைய அந்த மு அந்த அந்த நிலப்பரப்பை விரிவுபடுத்தி கிரேட்டர் இஸ்ரேல் உருவாகி அந்த இடத்துல ஒரு அநீதியான ஒரு ஆட்சி முறை உருவாகி அவங்க உலகத்தில் வந்து மிகப்பெரிய அட்டூழியம் அவங்க பண்ணும்போது தான் அது நடக்கும். இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் இந்த ஹதீஸ் மிஷ்காத்தில் ஐயாயிரத்தி நானூற்றி நாற்பத்தொம்போது. கிலாஃபத் பைத்துல் முகத்தஸில் நிலை நிலைநிறுத்தப்பட்டால் பூகம்பங்கள், சோகங்கள், மறுமையின் இட அடையாளங்கள் நெருக்கத்தில் எதிர்பாருங்கள். அந்த நேரத்தில் மறுமை எந்த அளவுக்கு நெருக்கத்தில் இருக்கும் என்றால் எனது இந்த கை உனது தலைக்கு அருகில் உள்ளது போன்று இருக்கும் அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவுக்கு நெருக்கத்தில் இருக்கும். அபுதாவுதில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தஞ்சாவது ஹதீஸ் இது. அப்போ இன்றைக்கி கிரேட்டர் இஸ்ரேல் ப்ராஜெக்ட் வந்து ரொம்ப நெருக்கத்தில் கொண்டு போய் நிற்கிது. கிரேட்டர் இஸ்ரேல்னா என்ன? இஸ்ரேல் தன்னுடைய அந்த நிலப்பரப்பை பெரு பெருசுப்படுத்திட்டே வரணும். அடுத்து அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய ஜோர்டானு, லெபனானு, ஈரானு, ஈராக்கு இந்த மாதிரியான பகுதிகளில் தன்னுடைய ஆட்சியை வந்து விரிவு பண்ணிகிட்டே வரணும். இந்த அந்த அக்டோபர் ஏழு இந்த தாக்குதல் இந்த பாலஸ்தீன் போராளிகள் வந்து நடத்தினாங்க. இந்த நடத்தின தாக்குதல் யாருக்கு மிகப்பெரிய லாபகரமாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு தான். எல்லாரும் என்ன நினச்சாங்க, போட்டு அந்த ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்கள் நிறைய பேர் என்ன பண்ணாங்க, கொண்டாடி தீர்த்தாங்க. ஆ அடிச்சிட்டாங்க பாருங்கள் புல்டோசர் வச்சு. நான் அப்போவே நான் நான் சொல்லிகிட்டு இருந்தேன், அதுக்கு முன்னாடி பேசின அந்த இதில் கூட நான் சொல்லியிருப்பேன், எனக்கு என்னமோ ஒரு உள்குத்து ஏதோ ஒரு ட்ராப் வச்சுட்டாங்க மாதிரி தெரியுது. புல்டோசர் வச்சு ஒரு பார்டர் இடிக்கிறாங்கன்னா ஓ உலகத்துலேயே ரொம்பவும் சென்சிட்டிவான பார்டரு, அங்கே வானத்திலேயே செக்யூரிட்டி இருக்கும், பூமியிலே செக்யூரிட்டி இல்லைன்னா எப்படி அது? புல்டோசர் எடுத்துகிட்டு போய் நேராக அடிக்கிறாங்க, ஒரு கரண்ட்டு கூட அந்த முள்வேலியில் இல்லை. இப்போ இந்தியா பாகிஸ்தான் பார்டரை கிராஸ் பண்ணிட முடியுமா? அதை விட பல நூறு மடங்கு சென்சிட்டிவான பார்டரு ரஃபாவுடைய கா காசாவுடைய பார்டரும் இஸ்ரேலுடைய பார்டரும். அந்த பார்டரில் வந்து புல்டோசர் வச்சுட்டு போகிறாங்க. சும்மா ஒரு ஒரு காத்தாடி மாதிரி ஏதோ ஒரு பேராசூட்டை போட்டுட்டு அதில் போயிட்டு ஜம்முன்னு இறங்குறாங்க. ஆயிரம் பேரை பிடிச்சிட்டு போகிறாங்க, உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க, ஒன்றுமே பண்ணல. இப்போ இந்த அட்டாக் இவங்க பண்ணி இதனால் என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதகம் தான் நடந்தது. சரி, இது தப்பு, சரி, இதை விவாதிக்கிற கட்டம்லாம் தாண்டி.